Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு கேள். நீ எந்த நபரிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த நபரிடமிருந்து ஒரு நல்ல செய்தியை இன்றே நீ கேட்கப் போகின்றாய். அது மட்டுமல்லாமல் உனக்கு சொந்தமானது ஒன்றை உன்னிடமே கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்க்கப் போகின்றேன். வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, இது கிடைக்கவில்லை ஏங்கும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவே நான் இங்கு உனக்காக ஓடோடி வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் எதுவானாலும் அதை என்னிடம் மட்டும் சொல். நான் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு. நீ இப்பொழுது எந்த நபரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு நபரிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று இன்று வரப்போகின்றது தங்கமே. நீ நீண்ட நாட்களாக உனக்கு சொந்தமானதை இழந்து நின்று தவிக்கின்றாய். அப்படி இல்லாமல் உனக்கு எது சொந்தமோ அது தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ என்னை நம்பு, நான் உன்னை நம்புகின்றேன். இருக்கும் வரை எல்லாமே உனக்கு இனி நல்லதாகவே நடக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு தங்கமே. நான் உனக்கு முன் வழிநடத்தி செல்கின்றேன். வழியில் உனக்கு முட்கள் ஏதேதும் இருந்தால் நான் அதை சரி செய்து உனக்கு தருகின்றேன். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைகளின் கண்களில் இருந்து கண்ணீர் வரவே கூடாது. உன்னை ஜெயிக்க யார் இருக்கிறார்கள் என்று நீ கேட்காதே. நான் உன்னோடு இருக்கின்றேன், எப்பொழுதும் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் முன் வழி நின்று உனக்கு தேவையானதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். இப்பொழுதே நீ எதிர்பார்த்த நற்செய்தி நீ விரும்பிய நபரிடமிருந்து கேட்பாய். நம்பிக்கையோடு காத்திரு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.